ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அன்பின் வழிமுறை. பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் நினைவு மற்றும் அன்பிற்கு பதிலளிக்கும் முறையில் குழந்தைகளை மாதிரி சாக்கார் ரூபத்தில் வராங்க. ஏன்னா சமமாக ஆவதுதான் சிநேகத்துக்கு பதிலளிப்பது. பாபா வந்து விடுகின்றார், குழந்தைகள் சமமாகி விடுறார். பாபா பரக்காய பிரவேசமாகி கூட அன்பினுடைய உறவிற்கு பதிலளிக்க வந்துடுறார். இப்போ குழந்தைகள் என்ன செய்யணும்? அனைத்து குழந்தைகளுமே சிநேகிகள் தான். மதுபன் வாசி ஆவதே சிநேகத்திற்கான பதிலை அளிப்பது தான். தூர தூரத்திலிருந்து ஓடி வருவது இதுவும் சிநேகம்தான். சம்பூர்ண சிநேகத்துக்கு பதில் என்ன? சிநேகிகள் தானே. கூடவே பாபாவினுடைய சிநேகமும் இருக்கு. அனைத்து குழந்தைகளும் பாபாவுக்கு சமமாக வேண்டும் என்னும் ஒரே சங்கல்பமே எப்பொழுதும். பாபா உங்கள் எல்லோரையும் மாதிரி சிநேகத்தின் காரணமாய் சாக்கார வதனவாசி சாக்கார ரூபதாரி ஆகிடுறார். அதே மாதிரி நீங்கள் அனைவரும் பாபாவை மாதிரி ஆகார அவ்யக்த வதனவாசியாக ஆகுங்க. அல்லது நிராகாரி தந்தையின் குணங்களுக்கு சமமாய் அனைத்து குணங்களிலும் மாஸ்டர் ஆகிடுங்க. இதற்கே சம்பூர்ண சிநேகத்திற்கான பதில் அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி சம்பூர்ண சிநேகத்துக்கு பதில் அளிப்பவர்கள் ஆகிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது இனிமேல் தான் ஆகணுமா? நிச்சயம் ஆகியிருக்கீங்க, ஆனால் நம்பர் பிரகாரம் வரிசை கிரமமாக அப்படின்னு பாபா சொல்கிறார். இன்று பாப்தாதா அனைத்து சிநேகி குழந்தைகளுடைய விளையாட்டுகளை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன விளையாட்டாக இருக்கும் அது? விளையாட்டை பார்க்க வேண்டும் அப்படின்னா உங்களுக்கும் நன்றாகத்தான் இருக்குது. என்ன பார்த்தார்? அமிர்த வேலை நேரம் அது. ஒவ்வொரு ஆத்மாவும் பறவைகள் போல எழக்கூடியவங்க, ராக்கெட் வேகத்தை விட வேகமாக பறக்கக்கூடியவங்க, ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய அனைவரும் அவரவர்களது சாக்கார இடங்களில் எப்படி ஆகாய விமானம் விமான நிலையங்களில் ஒரு பாதையில் வந்து இறங்குவது மாதிரி தமது வினா விமான நிலையத்தில் வந்து இறங்கிட்டீங்க. லட்சியமும் வழியும் அனைவருக்கும் ஒன்று தான்.
பறந்து பாபா சமமாய் ஆவது. அதற்கான வழி ஒரே வினாடியில் பறப்பது. ஆனால் என்ன ஆச்சு? எப்படி விஞ்ஞானத்தினுடைய சாதனம் ஆகிய விமானம் பறக்கும்பொழுது முதல்ல சோதனை நடைபெறுது, பிறகு எரிபொருள் நிரப்பப்பட வேண்டியிருக்குது. என்னென்ன வேணுமோ, பெட்ரோல் வேண்டும், காற்று வேண்டும், உணவு வேண்டும். அதன் பிறகு தரையை விட்டு கிளம்பும். பிராமண ஆத்மாரூப விமானம் கூட தனது இடத்தில் வந்தே விட்டது. ஆனால் அதற்கான வழி என்ன இருந்ததோ ஒரு வினாடியில் பறப்பது. இதில் ஒரு சிலர் சோதனையிலிருந்து விடுறாங்க. நான் ஆத்மா சரீரம் இல்லை, இந்த சோதனையில் இருந்துடுறாங்க. மேலும் ஞான மனனம் மூலமாக தன்னை சக்திகளின் மூலம் முழுமையாக்குறதுல இருந்துடுறாங்க. நான் ஆத்மா சரீரம் இல்லை, இந்த சோதனையில் இருந்துடுறாங்க. மேலும் ஞான மனனம் மூலமாக தன்னை சக்திகளின் மூலமாக முழுமையாக்குதல இருந்துடுறாங்க. நான் மாஸ்டர் ஞான சொரூபம், நான் மாஸ்டர் சர்வ சக்திவான், இந்த சுத்த சங்கல்பம் வரை இருந்தாங்க இருந்துடுறாங்க. ஆனால் சொரூபமாகலை. ஆக இரண்டாவது நிலையை நிரப்புவது வரை இருந்துட்டாங்க. வேறு சிலர் நிரப்புவதில் சுறுசுறுப்பாகி விடுறாங்க. காரணத்தினால பறக்க முடியாமல் இருந்துடுறாங்க. ஏன்னா சுத்த சங்கல்பத்தில் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தேகம் என்னும் தரையை விட முடியல, அசரீரி நிலையில உறுதியாக முடியல. மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலர் பாபாவின் கட்டளைப்படி வினாடியில் பறந்து சூட்சம வதனம் அல்லது மூலவதனம் அடைஞ்சிடுறாங்க. எப்படி பாபா பிரவேசம் ஆகிறாரோ பிறகு உடன் சென்று விடுறாங்களோ, எப்படி பரமாத்மா பிரவேசம் ஆவதற்கு தகுதியானவரோ அதே மாதிரி மறுபிறவி எடுத்துள்ள பிராமண ஆத்மாக்கள், அதாவது மகான் ஆத்மாக்களும் பிரவேசம் ஆவதற்கான தகுதி உள்ளவர் ஆகும். எப்பொழுது வர வேண்டுமோ அப்போ பரந்தாம வாசி யோகி ஆகுங்க. எப்போ வேண்டுமோ அப்போ சூட்சும வதனவாசி ஆகுங்க. நீங்கள் சுதந்திரமானவங்க, மூன்று உலகினுடைய எஜமானர்கள். இந்த சமயத்தில் திரிலோகநாத், நீங்கள் நாத் என்றால் தனது இடத்திற்கு எப்போது வேண்டுமோ அப்போ செல்ல முடியும். பாபாவுக்கோ எந்த பந்தனமும் கிடையாது. நமக்கோ தேகத்தினுடைய பந்தனம் இருக்குது, கர்மத்தினுடைய பந்தனம் இருக்குது என்று அநேக குழந்தைகளுடைய எண்ணங்கள் நம்ம வந்து அடையுது. ஆனால் பாப்தாதா இந்த கேள்வியை கேட்கிறார், இன்னும் தேக சகிதமாக நீங்கள் தியாகம் செய்யவில்லையா? அனைத்து குழந்தைகள் முதல் உறுதிமொழி உடல், மனம், பணம் அனைத்தும் உனதே என்பது அல்ல. உனது என்கிற போது எனது என்பதே கிடையாது. பிறகு பந்தனம் எப்படி?
இதுவோ கடனாக பாப்தாதா தந்திருக்கிறார். நீங்கள் ட்ரஸ்டி, எஜமானர்கள் அல்ல. மறுபிறவி எடுத்த பிறகு எண்பத்தி மூணு பிறவினுடைய கணக்கு முடிஞ்சிருச்சு. தற்பொழுது எண்பத்தி நாலாவது பிறவி. இந்த பிறவியை பிற பிறவிகளோடு ஒப்பிட்டே பார்க்க முடியாது. இந்த திவ்ய பிறவியில் பந்தனமே கிடையாது. சம்பந்தம் மட்டுமே, கர்ம பந்தனமுள்ள பிறவி அல்ல இது. இது கர்ம யோகி பிறவி. இந்த அலௌகிக திவ்ய பிறவியில் பிராமண ஆத்மா சுதந்திரமானவையே அன்றி அடிமை அல்ல. உனது என்பதை எனது என்று கொண்டு வரும்போது அடிமைகளாகிடுறீங்க. என முதல் கணக்கு, எனது முதல் கணக்கு, எனது முதல் சமஸ்காரம் எங்கிருந்து வந்தது? இந்த மாதிரி சுதந்திரமாக இருங்க. இது கடனாக கிடைச்சுள்ள சரீரம் என்கிற போது வினாடியில் பறக்க முடியும். எங்கு அமர செய்கிறீங்களோ அங்கு அமர்வேன், என்ன கூறுகின்றீர்களோ அதை செய்வோம் என உறுதியளிக்கிறீங்க. அப்படின்னா பாபாவுக்கு கட்டுப்பட்ட ஆத்மாக்களா அல்லது காமத்திற்கு கட்டுப்பட்டுள்ள ஆத்மாக்களா? கர்மங்களை செய்யுங்க என்று இது கூட பாபா தான் கட்டளையிட்டுள்ளார். நீங்கள் சுதந்திரமானவங்க. நடத்துபவர் நடத்தி கொண்டிருக்கிறார், நீங்கள் நடந்து கொண்டு இருக்கீங்க. உங்களது சரஸ்வதி தாயினுடைய விசேஷ தாரணை இது. கட்டளை பிறப்பிப்பவர் நடத்தி கொண்டிருக்கிறார். எனவேதான் முதல் வரிசையில் இடம் பிடித்தார். ஆகையினால தாயையும் தந்தையும் பின்பற்றுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. கர்ம பாரம், கர்ம பந்தனம், சமஸ்காரங்களினுடைய பந்தனம், இந்த வீணான சங்கல்பங்களினுடைய வலையை நீங்களே வெளிக்கொணர்றீங்க. உங்களது வலையில் நீங்களே சிக்கிக்கிறீங்க. பிறகு விடுவீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் விடுவிக்கப்பட்டவர்களே என பாபா கூறுகிறார். விட்டால் தானே விலகும். தற்பொழுது பந்தனமற்றவர்களா அல்லது பந்தனம் உள்ளவர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முதலிலேயே சரீரத்தை விட்டுருக்கீங்க, மறுபிறவி எடுத்துட்டீங்க. இது உலக சேவைக்காக மட்டுமே சரீரம் இருக்குது. பழைய சரீரத்தில் பாபா சக்தியை நிரப்பிட நடத்தி கொண்டிருக்கிறார். பொறுப்பு பாபானுடையது. நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க? பொறுப்பை நிறைவேற்றவும் முடியறதில்ல, ஆனால் விடவும் மாட்டேன் அப்படிங்கிறீங்க. பொறுப்பை விட்டுடுங்க. அதாவது எனது என்பதை விட்டு விடுங்க. எனது புருஷார்த்தம், எனது கண்டுபிடிப்பு, எனது சேவை, எனது டச்சிங், எனது மிக நல்ல குணம், எனது நடத்தும் வித சக்தி மிகவும் நன்று, எனது நிர்ணய சக்தி மிகவும் நன்றாக இருக்குது, எனது எண்ணமே யதார்த்தமானது, பிறர் அனைவரும் தவறான புரிதலில் இருக்கிறாங்க. இந்த எனது எனது என்பது எங்கிருந்து வந்தது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதுவே ராயல் மாயா. இதிலிருந்து மாயாஜித் ஆகிடுங்க. இயற்கையின் ஆதாரத்தை எடுப்பீங்க, ஆனால் அடிமையாக மாட்டீங்க.
இயற்கையினுடைய ஆதாரத்தை எடுப்பீங்க, ஆனால் அடிமையாக மாட்டாங்க. இயற்கையை வெல்வதே உலகை வெல்வது. பிறகு ஒரு வினாடியினுடைய கட்டளை அசரீரி பவ என்பது எளிதாகவும் தானாகவும் ஆகிவிடும். விளையாட்டு என்ன பார்த்தீங்க? உனது என்பதை எனதாக்கி கொள்வதில் மிகவும் புத்திசாலி. யாராவது மாய மந்திரம் போட்டால் நான் என்ன செய்கிறோம் என்பது நமக்கே தெரியாது. இந்த ராயல் மாயாவும் மாய மந்திரம் செஞ்சது. நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கே தெரியல. இப்போ என்ன செய்வீங்க? தற்பொழுது கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஒரே ஒரு பாபாவினுடைய சம்பந்தத்தை உணருங்க. அப்போ சதா எவரடியாக இருப்பீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. சங்கல்பம் செய்தவுடன் அசரீரி ஆக்கிடுங்க. இந்த பயிற்சி செய்யுங்க. இவ்வாறு குறிப்பிட்ட நேரத்துக்கு அசரீரியாகும் அபியாசத்தை செய்து பாருங்க. யதார்த்த சேவையினுடைய பந்தனம் ஒருபொழுதும் ஏற்படுவது கிடையாது. ஏன்னா யோகயுக்தி யுக்தி யுக் சேவாதாரி சதா சேவை செய்தும் அசரீரியாக விளங்குறார். சேவை அதிகம் ஆகையினால அசரீரியாக முடியல என்பதெல்லாம் கிடையாது. எனது சேவை என்று பாபா தற்பொழுது அப்படி இருந்தா பந்தனமற்று இருப்பீங்க. ட்ரஸ்டி பந்தனத்திலிருந்து விடுதலையானவன். இதே மாதிரி பயிற்சி செய்ய சொல்கிறாங்க பாபா. அதிகம் கடந்து காலத்தில் கடைசி நிலை கர்மாதீத்த நிலையினுடைய பயிற்சி செய்யுங்க. அப்போதே உனது என்பதை எனதில் கொண்டு வரலை, அடமானத்தில் நம்பிக்கையாக கொடுத்து வைக்கப்பட்ட தவறான எண்ணம் செல்லலை. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறார். தற்பொழுது என்ன அபியாசம் செய்யணும்? இடையிடையே அவ்வப்பொழுது எண்ணங்களினுடைய போக்குவரத்தை கட்டுப்படுத்துறீங்க, அதாவது டிராஃபிக் கண்ட்ரோல் செய்கிறீங்க. அதே மாதிரி இறுதி நேரத்தில் இறுதி நிலையினுடைய அனுபவம் செய்யுங்க. அப்போ கடைசி நேரத்தில் மதிப்புடன் தேர்ச்சி அடைவீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்படி சதா பந்தன் முக்த் பாபாவை மாதிரி எப்போ விருப்பமோ அப்போ இயற்கையை வென்ற சங்கல்பம் சமஸ்காரத்திலும் கூட ட்ரஸ்டி சதா தேக உணர்வுல இருந்தும் அப்பாற்பட்ட இப்படிப்பட்ட உலகின் உபகாரி, உலகத்துக்கு நன்மை செய்யும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு மும்பை மற்றும் பூனே மண்டலம்.
பாபா கேட்குறாங்க, சதா உங்களது நெற்றியில பாக்கியத்தினுடைய நட்சத்திரம் பிரகாசிப்பது தென்பட்டு கொண்டு இருக்குதா அப்படின்னு, அல்லது நட்சத்திரங்களுடைய பிரகாசத்தலுக்கு முன்னாடி அவ்வப்பொழுது மாயாவினுடைய மேகம் வந்துடுதான்னு கேட்குறாங்க. ஒருவேளை மேகம் உருவானால் நட்சத்திரங்கள் மறைந்துடுது. மேகம் இல்லை அப்படின்னா மிக அழகாக பிரகாசித்து கொண்டிருக்குது. இப்படி உங்களினுடைய பாக்கிய நட்சத்திரம் சதா பிரகாசிக்குதா அல்லது மேகம் வந்துடுதா? பிராமணர்கள் ஆகிவிட்டதும் நட்சத்திரம் பிரகாசிக்குது, ஆனால் நட்சத்திரங்களுக்கு முன்னால் மேகம் வரக்கூடாது. நட்சத்திரங்களுடைய பிரகாசம் மறைக்கப்பட்டுடக்கூடாது. இதில் கவனம்ங்கிறாங்க பாபா. ஃபோட்டோ எடுக்கும்போது மேகம் படர்ந்து விட்டால் ஃபோட்டோ சரியாக வருமா? உருவங்களே தெரியாது இல்லையா? அதே மாதிரி பிரகாசிக்கும் நட்சத்திரங்களுக்கு முன்னால் மேகம் வந்துட்டா சாட்சாத்காரம், அதாவது தெய்வீக காட்சி எப்படி செய்விப்பீங்க? நீங்களோ பாபாவை வெளிப்படுத்த போகிறவங்க, அதாவது தன் மூலம் பாபாவை வெளிப்படுத்தக்கூடியவங்க. மேகங்களுக்கு மத்தியில் எப்படி சாட்சாத்காரம் நிகழும்? ஆக சாட்சாத்காரம் எப்பொழுது செய்விப்பீங்க? எப்பொழுது விநாசம் ஆகுமோ அப்போதா? இப்பொழுதே அப்படி ஆகட்டும். ஒருவேளை பலகால மேகங்களை அகற்றும் பயிற்சி இல்லை அப்படின்னா மேகங்களும் கடைசி நேரத்தில் வந்துடும். சாட்சாத்காரத்துக்காக நிற்கிறீங்க, அந்த சமயத்தில் மேகம் வந்துட்டா மொத்த நிகழ்ச்சியும் குலைந்து போகும். தற்பொழுது அந்த மாதிரி அபியாசம் செய்யுங்க. தூரத்திலேயே மேகம் ஓடிடணும். அறிவியல் சாதனங்கள் சூறாவளியை மலைப்பாதைகளை மாற்றிவிட முடியவில்லையா? அந்த அறிவியலோ முழுமையானது அல்ல. அறிவியல் ஒருபொழுதும் முழுமையானதாக முடியாது. ஏன்னா அது மனித வழி. சில சமயம் மேலே, சில சமயம் கீழே ஆகி கொண்டிருக்குது. ஆக விதிக்கு புறம்பானது ஆகிடுச்சு இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபாவினுடைய ஸ்ரீமத் படி நடக்கக்கூடியவங்களோ என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியும். ஆக தடையை நீக்குவதற்கு பல காலம் பயிற்சி தேவைன்னு பாபா சொல்கிறாங்க. புருஷார்த்தம் என்னவோ அனைவரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் அதனுடைய வேகம் என்ன? ஒரு வினாடியினுடைய வேலை அதை நீங்கள் இரண்டு மணி நேரம் செய்தால் நேரம் முடிந்து போய்விடும் இல்லையா? கேள்விக்கு சரியாக தந்தாலும் அது தர வேண்டிய நேரத்துக்கு தரவில்லை அப்படின்னா பாஸ் ஆவீங்களா அல்லது தோல்வியுறுவீங்களான்னு கேட்குறாங்க.
ஏதோ செய்கிறோம், நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். இது தற்பொழுது வேலைக்கு ஆகாது. தினமும் வகுப்புக்கு வர்றோம், அதுவும் தொடர்ந்து சரியான நேரத்துக்கு சேவையும் செய்கிறோம். ஆனால் பாபாவினுடைய கட்டளை நிரந்தர யோகி, சகஜ யோகி, இதில் தொடர்ந்தும் சரியான நேரத்திலும் இருங்கங்கிறாங்க பாபா. வகுப்புக்கு வர்றதுனால வருகை பதிவு மார்க் என்னவோ கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் முதல் நம்பரில் வருவது என்பது இந்த வருகை பதிவு, அதாவது நிரந்தர யோகி சகஜ யோகி மூலம்தான் ஆக முடியும். எந்த மாலையில் வரக்கூடியவங்க அவ்வப்பொழுதுதான் இந்த ஸ்திதியில் ஸ்திரமாக இருக்கீங்க அப்படின்னா அவ்வப்பொழுது பூஜிக்கக்கூடிய அந்த மாலையில் வருவீங்க. பின்னால் வரும் மணியாவீங்க. தாய்மார்கள் சேவை செய்வீங்க. அனைவரும் முதல் நம்பரில் போவீங்களா? எவ்வளவு சேவை செய்கிறீங்களோ அத்தனை லட்சம் மடங்கு கோடி மடங்கு கிடைக்கும். எனவே இது சங்கமிகத்தில் செய்து அதனுடைய பலனை அடைவதற்கான காலம். இப்பொழுதே செய்யணும், இப்பொழுதே அடையணும். இல்லறத்தில் இருந்து கொண்டே இரட்டை சேவை செய்யுங்க. சேவை செய்வோரும் கிடைப்பாங்க, சென்டரும் திறக்கப்பட்டுடும். சமர்ப்பணமானவோர் குறைவாகவே இருக்கிறாங்க. அவங்க மேற்பட்டவைகளை செய்து சுற்றி வர வேண்டும். ஆனால் சென்டரை நடத்துவோர் இல்லறவாசிகளாக இருக்கலாம். இப்படி கூட சென்டர்களை திறக்கலாம். குழந்தைகள் இல்லறத்தின் தொந்தரவு இருந்தால் தனியாக எடுத்து கவனித்து வரலாம். குழந்தைகள் வீட்டிற்கு தொந்தரவு இல்லை அப்படின்னா வீட்டிலேயே சென்டர் நடத்தலாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து சதா ஆடாது அசையாது இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. கல்ப முன்னரும் கூட ராவண சேனை அசைப்பதற்கு முயற்சி செஞ்சது. ஆனால் அங்கத நிலை மிக உறுதியாக இருந்தது. பிரச்சனைகள் வரும், பிறகு சென்றிடும். சுயஸ்திதி முன்னேற செய்யும். பிரச்சனைகளுக்கு பின்னர் ஓடும்பொழுது சுயஸ்திதி போயிடும். ஏதேனும் பி பிரச்சனைகள் வந்தால் ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் தானாகவே குதித்து சென்றுடுங்க. அதனால் கடந்து சென்றுடுவீங்க. பிரச்சனைகள் வருவது கூட அதிர்ஷ்டம்தான். இந்த சோதனை அஸ்திவாரத்தை உறுதிப்படுத்துவதற்கான சாதனம். இவை உங்கள் நம்பிக்கையை அசைத்து பார்க்க வருது. ஒரு முறை அங்கதனுக்கு சமமாய் உறுதியாகிட்டீங்க அப்படின்னா அவை உங்களுக்கு நமஸ்காரம் செய்யும். முதல்ல பயங்கரமான ரூபத்தில் வரும், பிறகு தாசி ரூபத்தில் வரும். நாம் மகாவீரர்கள் என சவால் விடுங்க. தண்ணீரில் போட்ட கோடு நிலைக்குமா? மாயை ஞானக்கடலின் மீது எவ்வித பிரச்சனையும் போரிட முடியாது, கோடு போடவும் முடியாதுங்கிறாங்க பாபா.
அடுத்து சதா ஒரே பலம், ஒரே நம்பிக்கை, இதே ஆர்வத்தோடு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. யார் ஒரே நம்பிக்கையில் இருக்கிறாங்களோ அவங்களே ஏக்ரஸ், அதாவது ஒரே ரசனை நிலையில் இருக்கிறாங்க. வேறு எந்த ரசனையும் இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சதா தாங்களும் கலங்கரை விளக்கமாகி தடைகளற்று செல்றாங்க. அநேகர்களுக்கு நிமித்தமாகி வழி காண்பிக்கக்கூடியவர்களாகிறாங்க. ஆக தினமும் எத்தனை ஆத்மாக்களுக்கு கலங்கரை விளக்கமாகி வழிகாட்டுறீங்க? இதுவே பிராமணர்களுடைய கடமை, இதுவே தொழில் நடைமுறை அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து அனுபவி மூரத் மூலம் பாபாவின் முகத்தின் வெளிப்பாடு. சதா பாபாவினுடைய குணங்களின் அனுபவி மூர்த்தாக இருக்கீங்க. பாபாவினுடைய குணத்தை பாடுறீங்க. அவை அனைத்தின் அனுபவ மூரத்தானே நீங்கள். ஆனந்தத்தினுடைய கடல் பாபா என்ற அதே ஆனந்த கடலின் அலைகளில் நீந்தக்கூடிய அனுபவ மூரத்து. யார் சதா சர்வ குணங்களின் அனுபவிகளோ அப்படிப்பட்ட அனுபவ மூர்த்திகளின் மூலம் பாபாவினுடைய முகம் வெளிப்படுது. நீங்கள் அனைவரும் பாபாவை வெளிப்படுத்தக்கூடியவங்க. இவ்வளோ மகான்கள் நீங்கள், பரமாத்மாவை வெளிப்படுத்தக்கூடியவங்க. ஒவ்வொருவர் முகத்தின் மூலம் பாபாவினுடைய குணம் தென்படட்டும். யார் தொடர்புல வருவாங்களோ அவர்களை ஆனந்தம், அன்பு, சுகம், அனைத்து குணங்களினுடைய அனுபவிகள் நீங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து பின்னால் வரக்கூடியவர்களுடைய பாக்கியம் கூட குறைந்தது அல்லங்கிறாங்க, மிகவும் சிரேஷ்டமானது. எப்படி பின்னால் வரக்கூடியவங்க ஏற்கனவே தயாராக செய்து வைக்கப்பட்ட பின் வந்திருக்கிறாங்க. எப்படி தாத்தா கொள்ளு தாத்தா விதையிட பேரன் பேத்திகள் வந்து சாப்பிட்றாங்க. ஆக பின்னால் வரக்கூடியவங்க பழத்தை உண்பவங்க. தற்பொழுது எவ்வளவு நல்ல சாதனங்கள் மற்றும் படம் மற்றும் இடம் தயாராக கிடைக்குது. கடையக்கூடிய நீங்கள் வெண்ணையை உண்றவங்க. ஆகினால சதா குஷியாய் இருக்கீங்க. சதா தமது பாக்கியத்தை மேலும் தரக்கூடிய வள்ளலையும் நினைவு செய்யுங்க. பாப்தாதா சதா சொல்கிறாங்க, சிறியவர்கள் இறைவனுக்கு, அதாவது அல்லாவுக்கு சமமானவங்க அப்படின்னு. வரதானம், பழைய உடல் உலகை மறக்கக்கூடிய பாப்தாதாவின் உள்ளம் எனும் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவர் ஆகுக அப்படின்னு. பழைய உடல் பழைய உலகை மறக்கக்கூடிய பாப்தாதாவினுடைய உள்ளம் எனும் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவர் ஆகுக. சங்கமயுகத்தினுடைய சிரேஷ்ட ஆத்மாக்களினுடைய இடமே பாப்தாதாவினுடைய உள்ளம் எனும் சிம்மாசனம். இப்படிப்பட்ட சிம்மாசனம் முழு கல்பத்திலும் கிடைக்க முடியாது. உலக ராஜ்யத்தின் அல்லது மகான் அரசாங்க பீடம் கூட கிடைக்கக்கூடும். ஆனால் இறைவனின் இந்த சிம்மாசனம் கிடைக்காது. இது அவ்வளோ விசால சிம்மாசனம்.
போங்க வாங்க, உண்ணுங்க உறங்குங்க, ஆனால் சதா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க முடியும். எந்த குழந்தைகள் சதா பாப்தாதாவினுடைய உள்ளம் எனும் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாங்களோ அவங்க இந்த பழைய சரீரம் சரீர உலகினை மறந்திருப்பாங்க. இதனை பார்த்தும் பார்க்காதிருங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: எல்லைக்கு உட்பட்ட பெயர் புகழ் பெருமையின் பின்னால் ஓடுவது என்பது நிழலுக்கு பின்னாலேயே இருப்பது. எல்லைக்கு உட்பட்ட பெயர் புகழ் பெருமையின் பின்னால் ஓடுவது என்பது நிழலுக்கு பின்னாலேயே இருப்பது அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.